ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் கேது சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. இது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டது நம்ம என்ன சொல்லுவோம்? மன வாழ்க்கையை சுருக்கும், கல்யாணம் ஆகிறது லேட் ஆகும், குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும், சண்டை சச்சரவு வரும், டைவர்ஸ் வரும், இப்படி தானே பேசுவோம். ஜோதிட விதிகள் அப்படி தானே சொல்லுது. எல்லாம் சர்த்தையான். ஆனால் அப்படி இல்லை. எப்படின்னா இது மட்டுமே லைஃப் கிடையாது. இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. இப்போது கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அந்த நெருக்கு வெட்டில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் சுக்கிர தசையோ கேது தசையோ நடந்து இது ரெண்டும் சம்மந்தப்பட்டு நின்று அது நெகட்டிவாக நிற்கிதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து அந்த பிரச்சனைகள்லாம் வரும். கரெக்டு தான். ஆனால் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியெல்லாம் பெற்று நல்லபடியாக குடும்பம் ஓட்டுறவங்க இருப்பாங்க. சுக்கிரன் கேது சேர்ந்துருக்கும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே, அதாவது வயசு போகிற காலங்களில் இந்த சுக்கிர தசையோ கேது தசையோ வந்ததுன்னா அவங்களுக்கு வந்து நாளமில்லா சுரப்பிகளில் பிரச்சனை வரும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக இன்சுலினில் பிரச்சனை வர்றதுங்கிறது அந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி கண்ணீர் பை இருக்கு இல்லையா, அதில் பிரச்சனை வர்றதுங்கிற மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்கும். இதான் முறை.